வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று தமிழகத்தின் தீவு கோவில் என்று அழைக்கப்படுகிற அறிவியல் மற்றும் ஆண்கள் நிறைந்த நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் அங்கு உள்ள அதிசய ஆத்திமரம், அரிய பிரசாதம், நடக்கும் முருகப்பெருமான் பற்றிய முழுமையான விவரங்களை பார்க்கப் போகிறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஈரோடு மாவட்டத்தில் மொடக்குறிச்சி அருகே உள்ள காங்கேயன் பாளையத்தில் சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு திருக்கோவில் பிரம்மாண்டமாக நிலை பெற்றுள்ளது. இந்த கோவில் வெறும் மலை மீது அமைந்ததல்ல. புனித நதியான காவிரியாறு இருபுறமும் சுழித்து ஓட, அதன் நடுவே உயர்ந்து நிற்கும் ஒரு பாறை குன்றின் மீது நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில் குடிகொண்டுள்ளது. இயற்கையின் ஆதிக்கத்திற்கு மத்தியிலும் காலத்தால் அழியாத ஒரு ஆன்மீக மையமாக இது தனித்து நிற்பதால் இது பக்தர்களால் தீவுக்கோவில் என்றே போற்றப்படுகிறது. இந்த திருக்கோவில் அமைந்துள்ள புவியியல் நிலை அதன் ஆன்மீக சிறப்பை பன்மடங்கு உயர்த்துகிறது. காவிரி நதி உற்பத்தியாகும் கர்நாடக மாநிலம் குடகு மலையிலிருந்து அது கடலில் கலக்கும் பூம்புகார் வரையிலுள்ள மொத்த நீளத்தின் மையப்புள்ளி அமைந்துள்ள இடமே நட்டாற்றீஸ்வரர் கோயில் கொண்டிருக்கும் பகுதியாகும். இந்த இடம் ஒரு சாதாரண தீவு அல்ல, மாறாக காவிரியின் ஒட்டுமொத்த பயணத்தின் மையமாகும். இந்த மையப்புள்ளியில் சிவன் நிலை பெற்றிருப்பதன் மூலம் அவர் வெறும் கடவுளாக அல்லாமல் காவிரி நதியை தாங்கும் மற்றும் வழிநடத்தும் தெய்வீக ஆதாரமாக போற்றப்படுகிறார். இரு கரைகளுக்கும் இடையே நடு ஆற்றில் அமைந்துள்ள காரணத்தால் இத்தலம் முதலில் நடு ஆற்று ஈஸ்வரர் என்று அழைக்கப்பட்டு பின்னர் நட்டாற்று ஈஸ்வரர் என வழங்கி வருகிறது. வருடத்தின் பெரும்பாலான மாதங்கள், அதாவது சுமார் ஒன்பது மாதங்கள் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகமாக இருக்கும்போது இத்திருக்கோவிலுக்குச் செல்பவர்கள் படகு அல்லது பரிசலில் பயணித்துச் சென்றுதான் சிவனை தரிசிக்க முடியும். நட்டாற்றீஸ்வரர் வீற்றிருக்கும் குன்று பிரபஞ்ச ஒலியான ஓம்கார வடிவில் அமைந்துள்ளது. ஆலயத்தை வலம் வரும்போது குன்றின் மீது அமைந்திருக்கும் இந்த ஓம்கார வடிவமும் காவிரியின் ஓசையும் இணைந்து ஒரு ஆழ்ந்த பிரபஞ்ச உணர்வை பக்தர்களுக்கு அளிப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் அகத்தியர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி ஆகிய முனிவர்கள் திருவடி பதிந்த பாறை மீது இந்த திருக்கோவில் அமைந்திருப்பதால் இது யோக அறிவை பெற தவம் செய்வதற்கு மிகவும் உகந்த இடமாக பார்க்கப்படுகிறது. சிவலிங்கத்திற்கு மேல் பிற்காலத்தில் விமானம் கட்டப்பட்டது. இந்த சிவக்குடும்பத்தின் அங்கமாக சிவனுக்கு வலப்புறத்தில் இறைவி நல்ல நாயகி என்ற பெயருடன் தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார்.
இந்த திருக்கோவிலில் பாறை மீது தலவிருட்சமான ஆத்தி மரத்தை காணலாம். இந்த ஆத்தி மரம் காலத்தால் மிகவும் பழமையானதாக கருதப்படுகிறது. இதிலுள்ள அதிசயம் என்னவென்றால், மிகவும் பழமையான இந்த ஆத்தி மரத்தில் புதிய கிளைகள் தோன்றுவதில்லை. ஒருபுறம் காவிரி நீர் ஓடிக்கொண்டிருந்தாலும் இந்த ஆத்திமரம் புதிய கிளைகள் தோன்றாத நித்திய நிலையில் இருப்பது சிவபெருமான் காலத்தை கடந்து நித்தியமாக நிலைத்து நிற்பதை குறிக்கும் ஒரு தாவரவியல் அற்புதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆத்தி மரத்தின் அடியில்தான் தலவிநாயகராக காவிரி கண்ட விநாயகர் எழுந்தருளுகின்றார். நல்ல நாயகி மற்றும் வீரநாராயணப் பெருமாள். இறைவிக்கு நல்ல நாயகி நற்பலன்களை தருபவள் என்ற பெயருடன் அன்னபூரணி என்ற பெயரும் உண்டு. இவள் சிவன் சன்னதிக்கு வலப்புறத்தில் தனிச் சன்னதியில் வீற்றிருக்கிறார். அன்னபூரணி அம்சமாக போற்றப்படுகிறார். இத்தலத்தில் நடைபெறும் சித்திரை திருவிழாவின் போது கம்பங்கோள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கோடைகால வெப்பத்திலிருந்து பக்தர்களை காக்க உணவையும் நீரையும் வழங்கி மக்களின் உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை காட்டும் தெய்வீக அன்னையாக அவர் அருள் பாலிக்கிறார். மேலும் இந்த சிவாலய வளாகத்தில் ஸ்ரீ தேவி பூதேவியுடனான ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் தனிச்சன்னதியில் சேவை சாதிக்கிறார்.
ನಿಂಜಿ ನಮಸ ತೆರಿಗೆ ಗಂಗಾದೇವಿ ಮಾಯಿ ತೊಗೊಲಮ್ಮು ನಿಂಜಿ ನಮಸ ತೆರಿಗೆ ಗಂಗಾದೇವಿ ಮಾಯಿ ಗಂಗ ತೊಗ ಸರಣಂ ತೆರುವ ಸಂಗಿ ಗೌಸ್ವಮಾಯಿ ಸಂಗಿ ಗೌಸ್ವಮಾಯಿ ತೊಗ ಅಮೃತ ಹೊಯ ಅರ್ಕ ನೋಡು.
இது கொங்கு நாட்டுச் சிவாலயங்களில் சைவமும் வைணவமும் ஒரு சேர போற்றப்படும் மரபை காட்டுகிறது. Murugan இன் நடக்கும் கோலம். நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவிலில் Murugan இன் வடிவம் ஒரு மிக அரிய காட்சி தரிசனமாகும். இங்கு சின்னமைந்தன் Murugan வலதுகாலை முன்வைத்தும் இடதுகாலை பின்வைத்தும் நடக்கும் பாவனையில் காட்சி தருகிறார். இந்த பாவனையின் பொருள் ஆழமானது. அகத்தியர் சிவபெருமானை தரிசிக்க இந்த இடத்திற்கு வந்தபோது குன்றின் நடுவே அமைந்திருந்த இத்தலத்தை காட்டுவதற்காக Murugan அவரை முன்னின்று வரவேற்று வழிகாட்டியதால் அவர் இந்த நடக்கும் கோலத்தில் காட்சி தருகிறார். முருகப்பெருமானின் இந்த வடிவம் தேடலுள்ள பக்தர்களுக்கு ஞானத்தை அளித்து அவர்களை இறைவனை நோக்கி முன்னெடுத்துச் செல்லும் வழிகாட்டியாக Murugan செயல்படுவதை சுட்டுகிறது. அரிய வடிவம் என்பதோடு இவர் தனது இடது கையில் கிளி ஒன்றை வைத்திருப்பது வித்தியாசமான தரிசனமாகும். இது ஞானஸ்கந்தன் என்னும் முருகப்பெருமானின் ஞானக்கோலம் ஆகும். இந்த புராண சம்பவம் ஒரு முக்கியமான தத்துவத்தை வலியுறுத்துகிறது. அகத்தியர் போன்ற மகாமுனிவர் கூட பரம்பொருளை அடைய ஒரு குருவின் வழிகாட்டல் தேவைப்படுகிறது என்பது இதை குறிக்கிறது. இக்கோவிலின் அமைப்பில் வானியல் அம்சங்களும் நுட்பமாக இணைக்கப்பட்டுள்ளன. அனைத்து நட்சத்திரங்களும் ராசிகளும் சிவபெருமானின் இயக்கத்துக்கு கட்டுப்பட்டவை என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அந்தந்த நட்சத்திரத்துக்கும் ராசிக்கும் உரிய தாவரங்கள் கோவிலைச் சுற்றியுள்ள இடங்களில் வைக்கப்பட்டுள்ளன. நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவிலின் மிக முக்கியமான விழாவாக தமிழ் புத்தாண்டான சித்திரை முதல் நாள் நடைபெறும் சித்திரை திருவிழா பிரம்மோற்சவம் கருதப்படுகிறது.
ஆடி மாதத்தில், அதாவது ஜூலை ஆகஸ்டில் நடைபெறும் ஆடிப்பெருக்கு விழாவின் போதும் இத்தலத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. நட்டாற்றீஸ்வரரை தரிசிப்பதில் உள்ள கடினமான பயணமே பக்தர்களின் அனுபவத்தை மிகவும் தனித்துவமாக்குகிறது. காவிரியாற்றின் நடுவே கோவில் அமைந்திருப்பதால் நீர்வரத்து குறைவான ஒரு சில மாதங்களைத் தவிர மற்ற சுமார் ஒன்பது மாதங்கள் பக்தர்கள் பரிசலில் பயணித்துச் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இந்த பரிசல் பயணம் பக்திக்கான சவாலாகவும் அதே சமயம் ஒரு சாகசமாகவும் அமைகிறது. இத்தலத்தின் அரிய பண்புகளான பரிசல் பயணம், ஓம்கார வடிவான அமைப்பு, நடக்கும் கோலத்து Murugan மற்றும் கம்பங்கூழ் நைவேத்தியம் ஆகியவை நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவிலை தமிழ்நாட்டின் ஆன்மீக பாரம்பரியத்தில் ஒரு தனித்துவமான கண்கவர் இடமாக நிலைநிறுத்துகின்றன. இத்திருக்கோவிலில் பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வணக்கம் நண்பர்களே, இதுபோன்ற ஆன்மீக செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.